ஹாய் ஹலோ வணக்கம் மக்கள். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நம்மளோட கமல்ஹாசன் நடித்த Indian2 படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். அதை பார்த்துட்டு படம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அண்டு வாங்க போய் படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதியை கதைக்கலாம். ஓகே, ஸோ ஏ கைஸ், ஃபைனலாக Indian2 படத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ படத்தை பற்றி பார்க்கலாம்.
5 நிமிஷத்துல முடிச்சிடறேன்.
படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஸ்டோரி வைஸாக பார்க்கணும்னு சொன்னால் மொக்க போட்ட ஒரு ஸ்டோரின்னு சொல்லலாம். ஸோ Indian1 வந்துட்டு எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஒரு இந்தியன் தாத்தா, ஸோ அந்த கேரக்டர் தான் இதுக்குள்ள அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. இந்தியன் தாத்தா வந்துட்டு வேற ஒரு இடத்துல இருக்கா அப்படி. ஸோ
கூம்பு வர்மமிட்டு தும்மிக்காலம்.
4 ஃப்ரெண்ட்ஷிப் கேங் வந்துட்டு ஒரு யூடியூப் வந்துட்டு பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த லஞ்சம், இந்த என்னென்னதுக்கெல்லாம் கள்ள வேலை செய்கிறாங்க. ஸோ அந்த ஒரு இதை வச்சுட்டு ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி அந்த மக்களுக்கு அவேர்னஸ் மாதிரி பண்ணிட்டு வராங்க.
மச்சான், பார்க்கிங் டாக்ஸ் திருடங்களை பார்த்து குறைக்கிறது நம்ம வேலை.
இப்படியே வீடியோவே பண்ணிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோசனம் இல்லைன்னு சொல்லிட்டு, ஓகே நம்ம இந்தியன் தாத்தா இருக்காருல்ல, ஸோ அவரை கூப்பிட்றா, இறக்குடா இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரி இறக்கிட்டு இன்டர்நெட்டில் வந்துட்டு இந்தியன் தாத்தா கம்பேக்குன்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக்கை பரப்பி விட்டு இந்தியன் தாத்தாவை ஒரு வழியாக கொண்டு வந்துடுறாங்க. ஏதோ எல்லாம் பண்ணி கிண்ணி பேய் காட்டி உள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்தியன் தாத்தா லஞ்சம் ஒழிப்பு அது இதெல்லாம் வந்துட்டு அவர் எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சாரு அண்டு கண்டுபிடிச்சாருன்னுலாம் காட்டலை, டைரெக்டாக அவர்கிட்ட போகிறாரு, முன்னுக்கு நின்று அவனை அந்த மர்மக்கலையா ஏதோ ஒரு மர்மக்கலையை வச்சு கொண்டு போட்டு வர்றாப்படி. அவர் போலீஸும் பிடிக்கல, காரில் போகிறாங்க, ஹெலிகாப்டரில் போகிறாங்க, கப்பலில் போகிறாங்க, யாராலையுமே பிடிக்க முடியல. அவரோட வயசுன்னு சொன்னால் 100 தாண்டி எங்கேயோ இருக்குது. அந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. படத்தில் ஒரு கதையே இல்லை. அந்த ஒரு 300 கோடி பட்ஜெட்டுன்னு சொன்னாங்க. 300 கோடியை வந்துட்டு என்னென்னதுக்கெல்லாம் வெட்டி செலவு பண்ணணுமோ அந்தந்த இதுக்கெல்லாம் வெட்டி செலவு பண்ணி முடிச்சிட்டாங்க.
அதில் நிறைய நல்ல ஆக்டர்ஸ்லாம் நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட ஆக்டிங் எல்லாம் வந்துட்டு இதில் அவ்வளோவா பயன்படுத்தலைன்னு தான் சொல்லணும். நமக்கு படத்தை பற்றி ரொம்ப பேசுகிறதுக்கு இது வரலை. என்ன சொன்னால் அவ்வளோவுக்கு வச்சு செஞ்சிட்டாங்க. 3 மணித்தியாலம் தியேட்டருக்குள்ளே இருந்து அதில் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தூக்கம்லாம் வந்துருச்சு. ஏதோ பார்க்கணும்ன்றதுக்காக இருந்து பார்த்துட்டு வந்த ஒரு ஃபீல் தான் நமக்கு.
எப்படி இருக்கீங்க?
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம்.
கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன்.
அவ்வளோதான். அண்டு அனிருத்தோட மியூசிக். ஸோ அதில் தாத்தா வர்றாரு கதற விட போகிறாருன்னு சொல்லி முதல்ல அவர் ரிலீஸ் பண்ணி சொல்லிட்டா அப்படி, ஏய் யாரும் போகாதீங்களா படத்துக்கு, கதற விட்டுருவாங்கன்ட்டு அதை மாதிரியே செஞ்சு விட்டாங்க. அண்டு மியூசிக் வந்துட்டு அது ஒன்றும் நல்லா இருந்தது. மற்ற மியூசிக்லாம் வந்துட்டு அவ்வளோவுக்கு நல்லா இல்லை. 2-3 பாட்டு வருது. அந்த பாட்டு எதுக்கு வருதுன்னே படத்தில் தெரியல. நிறைய நம்ப முடியாத கட்டங்களெல்லாம் வருது. ஒரு தாத்தாவை வச்சு இப்படி இப்படிலாம் சீனெல்லாம் எடுத்துக்கிறீங்கன்றது உங்களால் யாராலையுமே நம்ப முடியாது. அந்த தாத்தா கடைசியில் 6 பேக்ஸ் எல்லாம் வருது. அதெல்லாம் பார்த்தா ஐயோ கதற விட்டுருவாங்க. பயங்கரமாக சிரிப்பு வேறு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கடுப்பு வேறு. என்னடா இது, எங்களே என்ன லூசு நினைச்சிட்டு இருக்கீங்களான்ற மாதிரி தான் இருந்துச்சு. டைரக்டர் சங்கரோட ஒரு மிகப்பெரிய ஃபேன் நான். ரொம்ப நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கேன். அந்த வகையில் இதற்கு நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு போனேன், ஏமாத்திட்டா அப்படி. அண்ட் இந்தியன் 3 வேறு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ தெரியல. ஸோ இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இந்தியன் 3க்கு யாருமே போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
I'll be back.
And இப்போ வேறு நான் ஒன்று யூடியூப்பில் பார்த்தேன், சங்கர் வந்துட்டு 3 மணித்தியாலத்தில் அரை மணித்தியால கட்டத்தை வந்துட்டு வெட்டிட்டாராம். ஸோ இனிமேல் வந்துட்டு 2.5 மணித்தியாலம் தான் படம் இனிமேல் பார்க்குறவங்க இருக்குமான்னு சொல்லிட்டு. பட் அது உண்மையாக பையான்னு எனக்கு தெரியல, கேள்விப்பட்டேன், அவ்வளோதான். அண்டு படத்தை பற்றி கூட நிறைய சொல்லிட்டு போகலாம். பட் அவங்க போட்ட உழைப்பு நிறைய. ஸோ அதனால் இதோட நிறுத்திக்கலாம்.
எனக்கு ஒரு 5 நிமிஷம் கொடுங்க.
ஒன் டைம் போய் பாருங்கன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவ்வளோவுக்கு மொக்க பண்ணியிருக்காங்க. ஸோ யாராச்சும் பார்க்கணும்னு இருந்தீங்கன்னு சொன்னால் போய் தாராளமாக பாருங்கள். போயிட்டு நல்லா தியேட்டரில் காலை நீட்டி நல்லா தூங்கி போட்டு வரலாம். அண்ட் யா, இன்னொரு வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Mr.Vichchu. And மறக்காமல் யூடியூப் சேனல் Mr.Vichchu மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அண்ட் யா, அவ்வளோதான். பீஸ்.